ஜெர்மனியில் வாடகை கட்டுப்பாட்டுச் சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நீட்டிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் தற்போதுள்ள பயனற்ற வாடகை சட்டம் நீக்கப்பட்டு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என நிபுணர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மிக வேகமாக அதிகரித்து வரும் வாடகையை கட்டுப்படுத்துவதற்காகவே இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் சில நிபுணர்கள் இந்த சட்டத்தினால் குறிப்பிடத்தக்க பயனாளர்கள் எதுவுமில்லை என கூறியுள்ளனர். சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்னரும் ஹாம்பர்க் மற்றும் பெர்லின் போன்ற பெரிய நகரங்களில் வாடகைகள் தொடர்ந்து உயர்ந்து வருவதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வீட்டு உரிமையாளர்கள் தளபாடங்களை சேர்ப்பதன் மூலமோ அல்லது ஒரு வருடத்திற்கும் குறைவாக ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலமோ வாடகையை உயர்த்துகின்றனர். அத்துடன் வாடகைக்கு குடியிருப்பவர்கள் தங்கள் உரிமைகள் தொடர்பாக முழுமையான புரிதலின்றி உள்ளனர். இதன் காரணமாக உரிமையாளர்கள் வாடகையை தொடர்ந்து உயர்த்தினாலும் குடியிருப்பாளர்கள் அது தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதில்லை. சிலர் அடுக்குமாடி குடியிருப்புகளை சரி செய்வதற்கு கூடுதல் பணத்தை செலவிடுகிறார்கள். இதனால் அவர்கள் சட்டப்பூர்வமாக அதிக வாடகை கேட்க முடியும். இதுபோன்ற காரணங்களால் வாடகை தொடர்ந்து உயர்த்தப்படுகிறது.